Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் கோதுமை வச்சு ஒரு டேஸ்டியான இட்லி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கோதுமை நல்லா வறுப்பட்டதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் மூணு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு உளுந்து சீரகம்லாம் பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து கூடவே ஒரு துண்டு இஞ்சியை துருவி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்பவும் பொன்னிறமாக வதங்கணும் அவசியம் இல்லைங்க, கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து துருவி வச்ச ஒரு கேரட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதும் கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம வறுத்து வச்ச கோதுமை மாவில் அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து ரெண்டு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு இட்லி பாத்துக்கு நல்லா கரைச்சதும் நம்ம வதக்கி வச்ச கேரட் வெங்காயத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு இட்லி தட்டில் கொஞ்சம் நெய்யை நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா குழிலையும் நெய் நல்லா அப்ளை ஆனதும் இப்போ முந்திரியே இந்த மாதிரி தட்டில் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ண கோதுமை பேட்டரை இட்லியாக ஊற்றிக்கலாம். எல்லா குழிலையும் ஃபில் பண்ணதும் நான் ஏற்கனவே இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து சூடுபடுத்தி வச்சுருந்தேங்க. இப்போ நம்ம இட்லி தட்டை வச்சு மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம இட்லி சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான கோதுமை இட்லி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. வீட்டில் இட்லி தோசை இல்லாத நேரத்தில் ஒரு கப் கோதுமை வச்சு இது சிம்பிளாக செய்யக்கூடிய உடனடி ரெசிபிங்க. இந்த டேஸ்டியான கோதுமை இட்லி ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.